இந்த வீதியானது பாலமுனையிலிருந்து இது வந்து கர்பலா பள்ளி வாசல். இரவு நேரத்தில் எமது வீதி எவ்வாறு இருக்கின்றது, புனரமைக்கப்பட்ட வீதி எவ்வாறு இருக்கிறது என்பதை நைட் வியூ என்று சொல்வார்கள், இரவு பார்வை எமது சேனலூடாக பார்க்கிறோம். துரித கதியில் இடம்பெற்ற இந்த அபிவிருத்தி வீதியானது மிகவும் பயனுள்ளதாக மக்களுக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஓ பாரணையா, ஆமாம், இந்த வீதி மிகவும் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைகின்றது. ஆகவே இந்த வீதியை நாங்கள் மிகவும் பயனுள்ள ரீதியிலே பயன்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த வகையில் மக்கள் இந்த வீதியை தூய நிலையிலே பயன்படுத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
அவசரமா.
ஆ ஆ ஆ.